வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆப்பிள் மில்க் ஷேக் தான். அவ்வளவு சூப்பராக பாருங்கள், திக்காக இருக்குது. 2 ஆப்பிளை வச்சு ஒரு 4-5 கிளாஸ் அளவுக்கு மில்க் ஷேக் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பசங்களுக்கு, அதுவும் நம்ம கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, நம்ம பசங்களுக்கு நம்ம கையால் பண்ணி கொடுக்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆப்பிளோட தோலை வந்து சீவ போகிறோம். ஆப்பிள் தோல் சீவிட்டு பண்ணால் தான் மில்க் ஷேக் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஆப்பிளை நல்லா தோல் சீவிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணி போட்டால் தான் நல்லா மிக்ஸ் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு போட்டாச்சு. அடுத்தது வந்து கொஞ்சமாக சுகர் போட்டுப்போம். கணக்காக போட வேணாம், ஏன்னா நம்ம ஐஸ்கிரீமும் போட போகிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். வனிலா ஐஸ்கிரீமும் போட்டுட்டு பால் ஊற்றிட்டு நம்ம இப்போ கொஞ்சம் பால் ஊற்றுவோம் முதல்ல, அதுக்கப்புறம் மீதி பால் ஊற்றலாம். பார்த்திங்களா, மீதமாக இருக்கிற பாலையும் வந்து ஊற்றிக்கலாம். பால் வந்து நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் இந்த மாதிரி திக்காக கொடுக்கும். மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நம்ம எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம அதிகமாக விலை கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம ஐஸ்கிரீம் போடுவோம். ஒரு வனிலா ஐஸ்கிரீமை போட்டுட்டு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் கண்டிப்பாக ஆப்பிள் கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள். மில்க் ஷேக் அவ்வளோ அருமையாக இருக்கும். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.